இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் narendra modi நாட்டு மக்களுடன் உரையாற்ற இருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்த மேலதிக தகவல்களை பதிவு செய்வதற்காக எம்முடைய செய்தியாளர் சுசித்ரா இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். சுசித்ரா, தற்பொழுது பிரதமர் narendra modi எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் முன்வைத்து நாட்டு மக்களுடன் உரையாற்றவிருக்கிறார்? இது குறித்த விவரங்கள் ஏதேனும் கிடைக்கப்பட்டிருக்கிறதா?
பிரதமர் மோடி இன்னும் சற்று நேரத்தில் பத்திரிகையாளர்கள், அதாவது மக்களை தொலைக்காட்சியில் பேட்டியளிக்க இருப்பதாக ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக பிரதமர் பெரும்பாலான, அதாவது மிக முக்கிய தருணங்களில் மட்டுமே வந்து இது போன்ற தொலைக்காட்சி நேரலையை வந்து வழங்கி இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்னதாக 2016ஆம் ஆண்டு பண மதிப்பிழப்பு, அதன் பின்னர் GST வரி விகிதத்தினுடைய அமலாக்கம் உள்ளிட்ட மிக முக்கிய பிரச்சனைகளின் போது மட்டுமே பிரதமர் மோடி அவர்கள் தொலைக்காட்சியில் அதாவது உரையாற்றி இருப்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது பொறுத்த அளவில் தேர்தலுக்கான அறிவிப்புகள் ஏற்கனவே வெளியிடப்பட்டுள்ளன. இந்த சமயத்தில் எந்த ஒரு புதிய திட்டங்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் நலன் சார்ந்த திட்டங்களையும் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றே வந்து தெரிகிறது. அது தவிர மற்ற வேற ஏதேனும் இந்தியாவுடைய பாதுகாப்பு தொடர்பான அல்லது பாகிஸ்தான் உள்ளிட்ட தாக்குதல் குறித்த ஏதாவது ஒரு அறிவிப்பாக இருக்குமா என்ற ஒரு எதிர்பார்ப்பும் தற்பொழுது பொதுமக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. பிரதமருடைய உரையை பொறுத்த அளவில் நிச்சயமாக அனைவருமே எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய ட்விட்டர் பக்கத்திலும் அவர் தெளிவாகவே குறிப்பிட்டிருக்கிறார். மிகவும் முக்கியமான அறிவிப்பினை தன்று இன்று 12 மணிக்கு வெளியிட உள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் இது வந்து தேர்தலுடைய நடத்தை விதிகள் அடிப்படையில் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை அவரால் அறிவிக்க இயலாது என்ற ஒரு கருத்தையும் நாம் பார்க்க வேண்டும். அது தவிர வேறு ஏதேனும் திட்டங்களையோ அல்லது வேறு ஏதேனும் அறிவிப்பையோ அவர் செய்ய இருக்கிறாரா என்பது குறித்த எந்த ஒரு தகவல்களும் அதிகாரப்பூர்வமாக நமக்கு கிடைக்கவில்லை.
தற்பொழுது காங்கிரசால் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏழைகளின் நிதி திட்டம் குறித்து அவர் பேச ஏதேனும் வாய்ப்பு இருக்கிறதா?
காங்கிரசினுடைய ஏழைகளுடைய நிதி திட்டத்தை பொறுத்த அளவில் அவர் வெளியில் அவர் விமர்சிப்பதற்கான வாய்ப்புகளை தவிர அதிகாரப்பூர்வமாக பிரதமர் என்ற முறையில் எந்த ஒரு கருத்துக்களையும் தெரிவிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனாலும் இந்த தேர்தல் சமயத்தில் அவர் உரையாற்றியிருப்பது உரையாற்ற இருக்கிறார் என்பதால் நிச்சயமாக பாஜகவினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்த ஏதேனும் ஒரு முன் அறிவிப்பையோ அல்லது இந்தியாவின் அரசாங்கத்தின் சார்பாக வேறு ஏதேனும் ஒரு முன்னறிவிப்பையோ அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். காங்கிரசினுடைய நியாய திட்டத்தை பொறுத்த அளவில் அதற்காக தொலைக்காட்சிகளை சந்திக்கிறார் என்ற ஒரு எந்த ஒரு கணிப்புகளும் தற்பொழுது வெளியாகவில்லை. குறிப்பாக ஒரு பிரதமர், அதாவது நாட்டின் முக்கிய விவகாரம் தொடர்பாக பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுது நிச்சயமாக எதிர்கட்சியினுடைய திட்டங்களுக்கு அவர் கருத்துக்களை முன்வைக்க மாட்டார் என்ற ஒரு கருத்துக்கள் தான் தற்பொழுது நிலவி வருகிறது.
சுஜி, இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் நாட்டு மக்களை சந்திக்க இருக்கிறார். ஏற்கனவே நீங்கள் குறிப்பிட்டது போல 2016 நவம்பர் 8 டிமானிட்டைசேஷன் நடந்தபோது அவர் பொதுமக்களை சந்தித்தார், அவர்கள் மத்தியில் உரையாற்றினார். இப்போது மீண்டும் அந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். தேர்தலுக்கு ஏறக்குறைய இன்னும் 20 நாட்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவருடைய இந்த மக்களிடம் நேரடியாக உரையாடுவது என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது?
நிச்சயமாகவே அஷ்லி ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளது போல ஒரு பெருவாரியான, அதாவது பெரும் மாற்றத்துக்குரிய திட்டங்களை அறிவிப்பதற்கான சமயங்கள் மட்டுமே பிரதமர் பொதுமக்களிடம் உரையாற்றியிருந்தார். கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் காங்கிரசால் அறிவிக்கப்பட்ட அந்த நியாய திட்டமும் ஒரு பெரும் வரவேற்பை பொதுமக்கள் மத்தியில் பெற்றுள்ளதாகவே பார்க்கப்படுகிறது. இந்த சமயத்தில் தான் தற்பொழுது பிரதமர் அவர்கள் நேரடியாக தொலைக்காட்சி வழியாக பொதுமக்களுக்கு செய்தி சொல்ல இருக்கிறார் என்ற ஒரு தகவலை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறார். தேர்தல் நெருங்கும் சமயத்தில் பிரதமருடைய இந்த தொலைக்காட்சி சந்திப்பானது நிச்சயமாக மிகவும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அரசியல் வட்டாரங்கள் மட்டுமல்ல, அனைத்து தரப்பு பொதுமக்களிடம் எந்த மாதிரியான திட்டத்தை அவர் அறிவிக்க இருக்கிறார், வேறு ஏதேனும் அதாவது புதிய திட்டங்களை அறிவிக்க இருக்கிறாரா அல்லது ஏற்கனவே இருக்கும் திட்டத்தில் வேறு ஏதேனும் செயல்படுத்துவதற்கான அறிவிப்புகளை அவர் வெளியிட இருக்கிறார்களா? அது தவிர இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை உள்ளிட்ட பல்வேறு பாதுகாப்பு பிரச்சனைகள் குறித்து ஏதேனும் ஒரு முக்கிய அம்சங்களை வெளியிட முன்வைக்க இருக்கிறாரா என்பது குறித்த பல்வேறு தகவல்களை, பல்வேறு கருத்துக்களையும் அனைத்து தரப்பு அரசியல் தலைவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே காண முடிகிறது. இன்னும் சற்று நேரத்தில் அவருடைய தொலைக்காட்சி சந்திப்பானது நிச்சயமாக அனைவரிடமும் பெருத்த ஒரு ஆவலை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆக்சுவலி குறிப்பாக தேர்தல் நெருங்கும் 2 வாரங்களில் தேர்தல் நடைபெறவிருக்கும் இந்த சமயத்தில் பிரதமருடைய இந்த பத்திரிகையாளர் நேரடி காட்சியானது நிச்சயமாக மிகுந்த முக்கியத்துவமாகவே பார்க்கப்படுகிறது. 2016ஆம் ஆண்டு அதன் பின்னர் GST வரி விகிதம் அமலாக்கம் உள்ளிட்ட பெரும் பிரச்சனைகளுக்கு மட்டுமே வந்து பிரதமர் தொலைக்காட்சிகளில் நேரடியாக மக்களை சந்தித்த சூழ்நிலையில் தற்பொழுது இந்த அறிவிப்பை வெளியிட்டிருப்பதும் மிகவும் ஒரு ஆவலை வந்து பொதுமக்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறது. ராஷ்டி,
நிச்சயமாக சுஜித்ரா, அதுபோல பல முக்கியமான நிகழ்வுகளில் மட்டுமே பிரதமர் நரேந்திர மோடி மக்களிடையே உரையாற்றிருக்கிறார். இந்த தேர்தலை பொறுத்தவரைக்கும் பாஜக தன்னுடைய கையில் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய ஆயுதங்களில் மிக முக்கியமானது நாங்கள் மக்களுடைய காவலன் என்பது சௌக்கிதார் பிரதமர் நரேந்திர மோடி என்ற போன்ற பல ட்விட்டர் வாசகங்களும் அதுபோல அதை தொடர்ந்து அதற்கான பின்னணியும் நிறையவே பேசப்பட்டன. இது போன்ற ஒரு சூழலில் தற்போது மக்கள் காவலனாக மக்கள் மத்தியில் அவர் உரையாற்ற இருக்கிறார். எது போன்ற விஷயங்கள் அங்கிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் காத்திருக்கிறார்கள், எது போன்ற கேள்விகள் அவரிடம் எழுப்பப்படலாம், அது போன்ற விவரங்கள் ஏதேனும் இருக்கிறதா?
இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை பொறுத்தளவில் இவர் நேரடியாக பத்திரிகையாளர்களிடம் அவர்கள் வந்து எந்த ஒரு கேள்வியும் எழுப்பப்படும் என்ற ஒரு கருத்து வெளியாகவில்லை. அவர் வந்து அதாவது தொலைக்காட்சி வாயிலாக மக்களிடம் உரையாற்ற இருக்கிறாரே தவிர பத்திரிகையாளரிடமிருந்து எந்த ஒரு கேள்வியும் அவர் பெறவில்லை என்பதுதான் கூற வேண்டும். சோக்கிதாரனுடைய அந்த சோக்கிதார் விஷயமானது பெரும் பாஜகவினுடைய தலைவர்கள் மத்தியில் தற்பொழுது பிரபலமாக இருந்து வரும் சூழ்நிலையில் நிச்சயமாக அதாவது இந்திய மக்களுடைய பாதுகாவலனாகவும் இந்தியாவினுடைய பாதுகாப்பை நிலைநாட்டுவதற்கு இந்திய அரசாங்கம் என்ன செய்தது என்பது குறித்த ஒரு ஒரு விரிவான உரையை அவர் முன்வைக்க இருக்கிறார் என்ற ஒரு தகவல்களையும் தற்பொழுது மத்திய அரசாங்கத்தின் அதிகாரிகள் வந்து தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் நிச்சயமாக இந்த பிரதமருடைய இந்த உரையை பொறுத்த அளவில் நிச்சயமாக எந்த ஒரு கேள்விகளும் அவரிடம் முன்வைக்கப்படாது. இதுவரைக்கும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ பத்திரிகையாளர் சந்திப்பை பிரதமர் மோடி அவர்கள் எதிர்கொண்டதில்லை. இதுவும் ஒரு உரையாக பார்க்கப்படுகிறதே தவிர பத்திரிகையாளர் சந்திப்பாக பார்க்கப்படவில்லை. ஆஷ்லி, நிச்சயமாக பெரும்பாலான அரசியல் தலைவர்கள் மற்றும் டெல்லியினுடைய அதிகாரிகளுடைய எதிர்பார்ப்பை பொறுத்த அளவில் பாதுகாப்பு தொடர்பான ஏதேனும் ஒரு அறிவிப்பையோ அல்லது ஒரு கருத்துக்களையோ அவர் முன்வைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருப்பதாக பார்க்கப்படுகிறது. ஆஷ்லி,
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டது பிரகாரம் பாதுகாப்பு தொடர்பான, நாட்டின் பாதுகாப்பு தொடர்பான ஏதேனும் அறிவிப்பு இன்றைய தினம் அவர் மக்கள் மத்தியில் உரையாற்றலாம் என்ற ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறீர்கள். இதற்கு முன்பாக நடைபெற்ற அந்த ஆலோசனை கூட்டத்தில் யார் யாரெல்லாம் கலந்து கொண்டார்கள், அது பற்றிய விவரங்களை பதிவு செய்யலாம். அதே போல நரேந்திர மோடி எங்கிருந்து மக்களை நேரடியாக சந்தித்து பேச இருக்கிறார் தொலைக்காட்சியின் வாயிலாக?
இதற்கு முன்பதாக இன்று காலை முதலே பிரதமருடைய இல்லத்தில் இரண்டு கட்டமான ஒரு ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. ஒன்று, அதாவது இந்திய அரசாங்கத்தினுடைய மூத்த அமைச்சர்கள் அடங்கிய அந்த கேபினட் அமைச்சர்களுடைய அந்த கூட்டமானது இன்று காலை 11 மணிக்கு நடைபெற்றது. அதாவது மோடி தலைமையிலான இந்த அரசாங்கத்தினுடைய இறுதி கேபினட் கூட்டமாகத்தான் அது பார்க்கப்படுகிறது. அந்த கூட்டத்தில் வேறு ஏதேனும் ஒப்புதல்கள் வழங்கப்பட்டு அது தொடர்பான அறிவிப்புகளை இதில் கூற இருக்கிறாரா என்பது குறித்த ஒரு ஆவலும் எழுந்துள்ளது. தற்பொழுது மோடி அவர்கள், அதாவது அவருடைய இல்லமான லோக் கல்யாண் மார்க்கில் அமைந்திருக்கும் பிரதமர் அவர்களுடைய இல்லத்திலிருந்து தான் வந்து இந்த உரையை நடத்த இருப்பதாகவும் தகவல்கள் வந்து வெளியாக இருக்கின்றன. இன்று காலை நடைபெற்ற அந்த அமைச்சரவை கூட்டத்தில் மூத்த அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ், அது தவிர நிதி அமைச்சர் அருண் ஜேட்லி உள்ளிட்ட அனைத்து மூத்த அமைச்சர்களுமே வந்து பங்கேற்றிருந்தார்கள். இந்த அரசாங்கத்தின், அதாவது 2014ஆம் ஆண்டிலிருந்து தற்பொழுது வரையிலும் மோடி தலைமையிலான இந்த அரசாங்கத்தினுடைய கடைசி அமைச்சரவை கூட்டமாக இது பார்க்கப்படும் பட்சத்தில் இறுதி அமைச்சரவை கூட்டத்தில் மிகப்பெரிய அறிவிப்பினை அவர் வெளியிடுவதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது என்ற ஒரு தகவல்களையும் அதிகாரிகள் தெரிவித்து வருகிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் அது என்ன ஒப்புதல் மத்திய அமைச்சரவையால் வழங்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்த ஒரு விரிவான உரையைத்தான் மோடி அவர்கள் வழங்கியிருக்கிறார். அஸ்லி,
நிச்சயமாக சுசித்ரா, இந்த உரையாற்றுவதற்கு முன்பாக அவர் பாதுகாப்பு அமைச்சகத்துடன் ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்கிறார். கடந்த ஏறக்குறைய ஒரு 30 நாட்களுக்கு முன்பு பாலக்கோட் பகுதியில் இந்திய விமானப்படை ஒரு தாக்குதலை நடத்தியது. அது தொடர்பான சரியான அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை. அதுபோன்ற ஒரு அட்டாக் தாக்குதல் நடத்தப்பட்டது என்பது தொடர்பான ஒரு செய்தியாளர் சந்திப்பு மட்டுமே இருந்தது. அந்த விவகாரம் தொடர்பாக ஏதேனும் விரிவான விவரங்களை தருவதற்கு இந்த மக்களிடையே உரையாற்றுவதற்கும் ஏதேனும் தொடர்புபடுத்தி பார்க்கலாமா?
நிச்சயமாக நீங்கள் கூறியது போலவே அந்த இரண்டு கூட்டங்களில் பாதுகாப்பு அமைச்சரவையினுடைய கூட்டம் மிக முக்கியமாக ஒன்று. ஒரு மாதங்கள், அதாவது பாலக்கோட் விவகாரம் தாக்குதல் நடந்து இந்த ஒரு மாதம் நிறைவடைந்துள்ள சூழ்நிலையில் தற்பொழுது அது தொடர்பான அந்த வீடியோ ஆதாரங்கள் என்ன இருக்கிறது, இந்தியாவின் பக்கம் பாகிஸ்தானுடைய அந்த ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பினுடைய தளங்களை அழித்ததற்கான ஆதாரங்கள் இந்தியாவிடம் என்ன இருக்கிறது என்பது தொடர்பான கேள்விகளானது பல்வேறு தரப்பினராலும் முன்வைக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பான விவரங்களை மிக நீண்ட அறிக்கையாக ஏற்கனவே பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் சார்பாக பிரதமர் அலுவலகத்திலும் அவர்கள் கடந்த வாரம் சமர்ப்பித்திருந்தார்கள். அந்த அறிக்கையினுடைய எந்த ஒரு தகவல்களும் தற்போதும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. ஒருவேளை அது தொடர்பான ஏதேனும் ஒரு அறிவிப்பை இந்த உரையில் பிரதமர் சொல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் மத்திய அமைச்சகத்தை மத்திய அதிகாரிகளையும் பொறுத்த அளவில் தெளிவாகவே கூறியிருக்கிறார்கள், இந்த உரையானது நிச்சயமாக நாட்டின் பாதுகாப்பு குறித்த ஒரு முக்கிய உரையாக பார்க்கப்படுகிறது என்ற ஒரு கருத்தை மட்டும் மத்திய அமைச்சகத்தின் மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் வந்து கூறியிருக்கிறார்கள். அஸ்வின்,
நிச்சயமாக சுசித்ரா, தேர்தலுக்கு இன்னும் சற்று நாட்களே உள்ள நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி மக்களிடையே ஒரு நேரடியாக ஒரு உரை நிகழ்த்தியிருக்கிறார். மிக முக்கியமான நிகழ்வுகளில் மட்டுமே அவர் இந்த உரையை நிகழ்த்தியிருக்கிறார்.
கடந்த 2016 நவம்பர் 8 பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்காக அவர் மக்களிடையே நடத்திய அந்த உரை மிக முக்கியமானதாக பார்க்கப்பட்டது. அதற்கு பிறகு தற்போது அவர் இதுபோன்ற ஒரு உரையை மக்களிடையே நிகழ்த்த இருக்கிறார். தேர்தலுக்கு இன்னும் சற்று நாட்களே உள்ள நிலையில் எது போன்ற ஒரு உரையை நிகழ்த்த இருக்கிறார், அது பாதுகாப்பு தொடர்பானதா அல்லது மக்களுடைய நாட்டினுடைய பொருளாதாரம் தொடர்பான விஷயங்களை அவர் பேச இருக்கிறாரா என்பது குறித்தான முழு விவரங்கள் இதுவரைக்கும் கிடைத்தபாடில்லை. ஆனால் இன்னும் சற்று நேரத்தில் அவர் நாட்டின் பாதுகாப்பு குறித்த முக்கிய அறிவிப்பை வெளியிடலாம் என்ற தகவல்களும் வந்த வண்ணம் இருக்கின்றன. எது போன்ற ஒரு உரையை நிகழ்த்துவார் என்பது தொடர்பான அண்மை செய்திகளை news18 தமிழ்நாடு வாயிலாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து சுஜித்ரா, இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு அவர் தற்போது மக்களிடையே உரையாற்ற இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் எதிர்க்கட்சிகள் வைத்திருக்கக்கூடிய ஏராளமான விமர்சனங்களுக்கும் பதிலளிக்கக்கூடிய ஒரு உரையாக இதை பார்க்கப்படுமா?
நிச்சயமாக கடந்த 2 மாதங்களாக இந்த தேர்தல் களமானது இந்தியா முழுவதுமே சூடுபிடித்துள்ளது. குறிப்பாக பல்வேறு கட்சிகளும் தங்களுடைய தேர்தல் போட்டிக்காக பெரும் அறிவிப்புகளை முன்வைத்திருக்கின்றன. அது தவிர எதிர்கட்சிகளும் பாஜகவினுடைய அரசாங்கத்தின் மீது சரமாரியான குற்றச்சாட்டுகளை கடந்த புல்வாமா தாக்குதல், பாலக்கோடு உள்ளிட்ட பல்வேறு தாக்குதல்கள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விவகாரங்களிலும் முன்வைத்திருக்கின்றன. இந்த உரையை பொறுத்த அளவில் நிச்சயமாக முக்கியமாக இந்திய அரசாங்கத்தினுடைய அந்த முதல் அறிவிப்புகள் அல்லது கருத்துக்கள், பாதுகாப்பு தொடர்பான அறிவிப்புகளோ அவர் எந்த மாதிரியான கருத்துக்களை முன்வைக்க இருக்கிறாரோ அது தொடர்பான அறிவிப்புகள் முதலில் வைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதன் பின்னர் எதிர்கட்சிகள் மற்றும் மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் இந்திய அரசாங்கத்தின் மீது சுமத்தியுள்ள அந்த குற்றச்சாட்டுகளுக்கான பதிலை அவர் விரிவாக வழங்குவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே பார்க்கப்படுகிறது. கடந்த 2016ஆம் ஆண்டிலிருந்து கிட்டத்தட்ட அதாவது பண மதிப்பிழப்பு நீக்கம், GST வரி விகிதம் அமலாக்கம், அது தவிர புல்வாமா தாக்குதல், பாலக்கோட்டில் இருக்கும் அந்த ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பினுடைய மீதான தாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விவகாரங்கள் தொடர்பான ஒரு எதிர்கட்சிகளுடைய அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் ஒரு உரையாகவும் இது பார்க்கலாம் என்ற ஒரு தகவல்களையும் அதிகாரிகள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். முக்கியமாக நிச்சயமாக அதாவது கடந்த இந்த புல்வாமா தாக்குதலோ அல்லது உள்ளிட்ட எந்த ஒரு தாக்குதலுக்கும் பிரதமர் அலுவலகத்திலிருந்து தற்போது வரையிலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எதுவுமே வரவில்லை. இரண்டு முக்கிய தாக்குதல், அதன் பிறகு அபிநந்தன் வர்தமன் அவர்களுடைய சிறைபிடிப்பு உள்ளிட்ட அனைத்து முக்கிய விஷயங்களுக்குமே வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சகமும் விமானப்படையுமே வந்து தற்பொழுது வரையிலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை தகவல்களையும் வெளியிட்டு வந்தார்கள். ஆனால் பிரதமர் அலுவலகத்திலிருந்தோ பிரதமரிடமிருந்தோ எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளோ கருத்துக்களோ முன்வைக்கப்படவில்லை. அதனால் இந்த உரையானது மிகவும் ஆவலாகவும் அது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த உரையில் அவர் பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களை முன்வைக்கும் பட்சத்தில் அது நிச்சயமாக எதிர்க்கட்சிகள் மற்றும் மற்ற அரசியல் கட்சி தலைவர்களுடைய கேள்விகளுக்கு பதிலை முன்வைக்கும் விதமாக ஒரு உரையாகத்தான் வந்து பார்க்கப்படுகிறது. ஆஷ்லி.
நிச்சயமாக சுசித்ரா, தொடர்ந்து பேசலாம். மிக முக்கியமான ஒரு நிகழ்வு, தேர்தலுக்கு 2 வாரங்களே உள்ள நிலையில் பிரதமர் narendra modi மக்கள் மத்தியில் உரையாற்ற இருக்கிறார். மிக முக்கியமான உரையாக இது கருதப்பட இருக்கிறது. பிரதமரின் அந்த முக்கிய அறிவிப்பு என்ன என்பதை நாடே எதிர்நோக்கி காத்திருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.